உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலில் சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற ஒரு பெயர் உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர்ந்து வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி பன்னிரெண்டாவது நாள், சுபமுகூர்த்த நாள், ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம், மதுரை ஆலவாய் அண்ணல் மாணிக்கம் விற்றருளிய காட்சி, சுவாமிமலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்தில் இருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி பஞ்சமி மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி, சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ் பெற்ற இந்த பதிகத்திலே இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நாடாளும் யோகம் தரும் தர்ம கர்மாதிபதி. ஒருவர் மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், பரம்பரை பரம்பரையாய் அரசியல் பலம் பெற்றிருக்கலாம், அவரே அரசியல் வாரிசாகலாம், ஆளக்கூடிய தகுதியும் பெறலாம், பெரிய அரசாங்கத்தை கட்டியாளும் வலிமையும் திறமையும் பொறுப்பும் அவருக்கு ஏற்படலாம். அப்படிப்பட்டவர்களின் முழு தகுதியை தெரிந்து கொள்ள அவர் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டை கவனிக்க வேண்டும். லக்னத்துக்கு பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் எனப்படும். லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடு தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும். இவ்விரு ஸ்தானாதிபதிகளும் நல்ல இடத்தில் கூடியிருந்தால் மகர யோகம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒருவர் அரசியல் தலைமையை பொறுப்புள்ளவர்கள் குடும்பத்தில் பிறந்திருந்தால் நாட்டை ஆளும் வாய்ப்பை கிடைக்க வேண்டும் என்றால் பத்தாம் வீடும் அந்த வீட்டின் அதிபதியும் அந்த வீட்டை பார்க்கும் கிரகங்களும் அந்த வீட்டில் இருக்கும் கிரகங்களும் பலம் பெற வேண்டும். லக்னாதிபதியும் வலுவாக இருக்க வேண்டும். பாக்கியாதிபதியும் உச்சம் பெற்று பலம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி பத்தாம் வீடு ஒன்பதாம் வீடு ஒருவர் ஜாதகத்திலே பலம் பெற்றிருந்தார் அந்த ஜாதகர் புகழோடு பொருளோடு ஆள் படை பலத்தோடு அரசருக்கு நிகராய் வாழ்வார். அரசியலே நாடாளும் தன்மையை பெறுவார். பத்தாம் வீட்டின் அதிபதி பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்ல நிலைமையில் அமைந்து விட்டார். முப்பத்தைந்து வயதுக்கு மேல் அவர் வாழ்நாள் முழுவதும் சிறந்து விளங்கும். இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் வாழ்ந்தாக வேண்டும். வாழ்க்கையில் வசதிகள் வேண்டும். வசதிகளை பெறுவதற்கு பொருளாதார உயர்வு வேண்டும். பொருளாதாரத்தை அதிகப்படுத்த நாம் ஒரு தொழில் செய்தாக வேண்டும். அந்த தொழிலை பற்றி தெரிந்து கொள்ள பத்தாம் வீடு துணை செய்கிறது. அதை கொண்டே நாம் எந்த விதமான தொழிலை செய்து முன்னேற முடியும் என்பதை, வாழ்விலே எத்தகைய அந்தஸ்தை அடைய முடியும் என்பதை உணர முடியும். பத்தாம் வீடு இடத்தை கொண்டு ஒருவர் வாழ்நாளிலே செய்யக்கூடிய நல்ல காரியம் கெட்ட காரியம் போன்றவற்றை அறியலாம். ஒருவர் மரியாதைக்குரியவராய் இருப்பாரா என்பதையும் கடன் வாங்குதலையும் கொடுத்தலும் போன்றவற்றை பத்தாம் அதிபதி கொண்டே காணலாம். அதுபோல ஒருவருக்கு இடது மார்பம், இடது தொடை, முதுகு எலும்பு இவற்றில் நோய் வந்தால் பத்தாம் இடத்தை கொண்டு அதனுடைய தன்மையை அறியலாம். தொடர்ச்சியாக சித்த வைத்தியம் மேற்கொள்ளலாம். சமுதாயத்தில் பாராட்டு புகழ் அரசாலும் கௌரவம் கிடைக்கச் செய்யும் பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தொடர்ந்து இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் பலனை அடையலாம். அருகில் உள்ள வாராகி அம்மன் ஆலயம் சென்று தொழில் அதிபதியும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியும் வலுவாக அமைய வேண்டும் என்று வாராகி அம்மனை வேண்டி அம்மனுக்கு தேங்காய் எண்ணெய் கொண்டு விளக்கேற்றி வர வேண்டும். பலன் ரெட்டிப்பாகும். இது அனுபவ பரிகாரமாகும். நாளைய தினம் இழந்த பதவியை மீண்டும் பெற எளிய வழி என்ன, அதற்கு பொருத்தமான பரிகாரங்களை நாளைய தினம் நாம் கேட்டு பயன் பெறலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுதான். இந்த குறிப்புகளை வைத்து மற்றவர்களுக்கு நீங்கள் வழிகாட்ட முடியும். உங்கள் ஜாதகத்தையே நீங்கள் ஆராய முடியும். இப்படிப்பட்ட பதிவுகளை தாங்கி கொண்டு வருகின்ற இந்த நான்காவது பகுதியிலே அதனுடைய உட்பிரிவு என்னவென்றால், ஐந்தாம் பாவகம் புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, குலதெய்வஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை வழங்கும் ஸ்தானமாகவும் இது இருக்கிறது. இதன் மூலம் குழந்தைகளுடைய உருவத் தோற்றம், அவர்களுக்கு ஏற்படுகின்ற குறைகளையும் நம்மால் கண்டறிய முடியும். அதற்கான இணைவுகளை இப்பொழுது நாம் விரி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பாவர்கள் சந்திரனோடு கூடி viruchagam, meenam, kadagam இந்த ராசிகளிலே கடைசி நவாம்சத்தில் இருக்க செவிடர்களாக பிறப்பார்கள். சுபர்களாக பார்க்க பாடகர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க நன்மை உண்டா. சுபர்கள் பகை நீச்சம் பெற்றிருக்க கொடியது, சுபர்கள் நட்பு பெற்றால் மத்தியம். மகர ராசியில் கடைசி நவாம்சியிலே ஒன்பதாவது நவாம்சியிலே ஜனனமாகி அந்த ஜென்மத்தை சூரியன் சனி சந்திரன் பார்க்க கர்ப்பத்தில் உள்ளிருக்கும் குழந்தை சிரித்து குள்ளமாய் பிற. ஜென்ம லக்னத்தில் சூரியன் இருக்க அது சிம்ம லக்னமாய் இருந்த அந்த லக்னத்தை சனி செவ்வாய் பார்க்க கர்ப்பத்தில் உள்ள சிசுவுக்கு ரெண்டு கண்களும் பார்வை இல்லாத ஜெனிக்கும். ஜென்ம லக்னம் சிம்மமாய் இருக்க அதிலே சூரியன் சந்திரன் கூடி நிற்க சுபர் அசுபர் பார்வை இருக்க பூ விழுந்த கண்ணுடையன் குழந்தை பிற. சிம்ம ராசியிலே சந்திரன் நிற்க சுபர் அசுபர் கூடி பார்க்க இடது கண் பூ விழுந்த கண் உள்ள குழந்தை பிறக்கும். சிம்ம ராசியிலே சூரியன் நிற்க சுபர் அசுபர் கூடி பார்க்க வலது கண் பூ விழுந்த கண்ணுடைய குழந்தை பிறக்கும். தசாபுத்தி அந்திரம் கோச்சார பலன் காலங்கள் நடக்கும் பலனை அறிந்து கொள்ளலாம். புத்திர ஸ்தானாதிபதி எந்த இல்லத்தில் இருக்கின்றாரோ அதில் இருந்து நாம் எண்ணி வர எண்ணி வரும் அளவிற்கு குழந்தைகள் பிற. மீன லக்னமாகி ஐந்திலே குரு உச்சம் பெற்றிருக்க ஐந்திலே குரு உச்சம் பெற்றிருந்தால் காரக பாவ நாஸ்தி என்ற அடிப்படையிலே தோஷமாகும். ஆனால் குரு உச்சம் பெற்றால் பெண் குழந்தைகளும் பிறப்பதற்கான வாய்ப்பு. இது ஜோதிடத்தை ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்த பிறகே நாம் கூற வேண்டிய கருத்தாகும். நாளைய தினத்திலே இந்த லக்னாதிபதி ஐந்தாவது தான பலன்கள் பலவிதமான கோணங்களிலே நல்ல பிள்ளைகள் யாருக்கு பிறக்கும், நாற்பது வயதுக்கு மேல் யாருக்கு குழந்தை பிறக்கும், நிறைய குழந்தைகள் பிறக்கின்ற ஜாதகர் யார் என்பதை எல்லாம் நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாக இந்த பகுதியிலே நீங்கள் கேட்டு பயனடையலாம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேது சுக்கிரனின் மகா சேர்க்கை மூட்டை பணத்தை அள்ள போகும் மூன்று ராசிக்காரர். கிரகங்களிலே நிழல் கிரகமாய் கருதப்படும் கேது சிம்ம ராசியிலே சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்துள்ளார். இந்த நிலையிலே செப்டம்பர் மாதத்திலே அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரனும் சிம்ம ராசிக்குள் நுழைய உள்ளார். இதனால் சிம்ம ராசியிலே கேது மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த சேர்க்கையானது சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழ உள்ளதா. இதன் மூலம் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார். முதலாவது அதிர்ஷ்டம் பெறும் ராசி rishabam. இந்த காலத்திலே மகிழ்ச்சியை பெறுவார்கள். புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உறவு பலம் பெறும். கூட்டு வணிகம் செய்யும் வாய்ப்புகள் தேடி புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும். உறவினர்களுடன் பிரச்சனைகளை நீக்கும். தொழில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த கேது சுக்கிரனின் சேர்க்கை தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வரும். அனைத்து திட்டங்களும் வெற்றிகரமாய் முடியும். தலைமை பண்பு ஏற்பட்டு நிர்வாக திறமையும் கூடும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கும் இந்த கேது சுக்கிரனின் சிம்மத்திலே ஏற்படுகின்ற சேர்க்கை இதன் மூலம் ஆதாயத்தை அடைகின்ற தன்மை கிடைக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். ஆளுமையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகளில் இருந்து வந்த லாபம் கிடைக்கும். திடீரென்று பெரிய அளவில் பணம் தேடி வரும். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட வாய்ப்பு உள்ளது. தொழில் அதிபருக்கு இரட்டிப்பு லாபம் லாபம் கிடைக்கும். முக்கியமான வேலைகளை திறம்பட முடிப்பீர்கள். பரம்பரை சொத்துக்கள் ஆதாயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, வாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மாத பலனும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை கூடுதல் கவனமாய் எடுத்துக்கொண்டு கேட்டு பலன் பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயனாடு பயன் பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாகவும் நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைதி திரும்பும். வெளிநாட்டு பயணத்தின் வீசா கிடை. புதிய நபர்கள் ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய உத்திகளை கையாளும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்பும். வெளிநாட்டு பயணத்தின் வீசா கிடை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நபர்களால் ஆதாயமும் அனுகூலமும் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சிக்கு புதிய உத்திகளை கையாளும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வீட்டில் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயர். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயர். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டு. மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பெற்றோர் உடல்நிலை சீராகும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். பிள்ளைகளால் மரியாதை அந்தஸ்து உயர். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோர் உடல்நிலை சீராகும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மரியாதை அந்தஸ்து உயரும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வெளியூர் பயணத்தால் சற்று அலைச்சல் அசதி இருக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். அனைவரையும் அனுசரித்து அரவணைத்து செல்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணத்தால் சற்று அலைச்சல் வசதி அசதி இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் அமைதி திரும்பும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைவரையும் அனுசரித்து அரவணைத்து செல்வீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இழுபறியாக உள்ள பிரச்சனைகளில் இருந்து விடுபட மாற்று வழியை கண்டறிவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும் உற்சாகம் கூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக உள்ள பிரச்சனைகளில் இருந்து விடுபட மாற்று வழியை கண்டறிவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும் உற்சாகம் கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திடீர் பயணத்தால் அனுகூலம் உண்டு. பிள்ளைகள் உடல்நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திடீர் பயணத்தால் அனுகூலம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த பிள்ளைகள் உடல்நலத்தை கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளிப்படையாக புத்திசாலிதனமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் நீங்கி அந்யோன்யம் பிறக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளிப்படையாக புத்திசாலிதனமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் நீங்கி அந்யோன்யம் பிறக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகையால் வீட்டிலே மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதுக்கு இதமான செய்தி வரும். உடல் சோர்வு, வயிற்று வலி குணமாகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதுக்கு இதமான செய்தி வரும். உடல் சோர்வு, வயிற்று வலி குணமாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் ஆதரவாய் இருப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கும். அரசு வகையிலே ஆதாயம் உண்டு. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்பாடாகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கும். அரசு வகையிலே ஆதாயம் உண்டு. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு மின் சாதன மின்சார சாதனங்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே பண உதவி கிடைக்கும். வாகனம் பழுது நீங்கும். வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு மின்சார சாதனங்களை வாங்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே பண உதவி கிடைக்கும். வாகனம் பழுது நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பணம், நகை, முக்கிய கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். முன் கோபத்திற்கு இடம் தராதீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர் பணம், நகை, முக்கிய கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். முன் கோபத்திற்கு இடம் தராது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் போட்டி இருந்தாலும் சமாளிப்பீர்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.